கால் மேல கால் போட்டான்னு ஒருத்தர் மூஞ்சிக்கு நேரா காலை தூக்கி போட்ட ஆதிரியா இருக்கட்டும், அது என்ன வகையான நாகரிகம்னு எனக்கு தெரியல. எல்லாருக்கிட்டையும் சண்டைக்கு போன Kamrudin இருக்கட்டும்.
ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season 9 இன்னைக்கான ப்ரோமோ 4 ரிலீஸ் ஆயிடுச்சு. நீங்க எல்லாரும் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, Kamrudin-க்கு வந்து ரெட் கார்டு இருக்குமா எல்லோ கார்டு இருக்குமான்ட்டு. எந்த கார்டும் இல்ல மக்களே. அதாவது Warning மட்டும் கொடுத்து உட்கார வச்சிட்டாப்புல. அது என்ன ஏதுன்றதை ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா சேனல் நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். வாங்க வீடியோ உள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் எத்தனை VJS என்ன கேக்குறாருன்னு பாத்தீங்கன்னா, நீங்க எல்லாம் தைரியம் நினைச்சு ஒண்ணு பண்ணிட்டு இருக்கீங்களே, அதாவது வினோத் அவர்கள் வந்து கால் மேல கால் போட்டாரு, அதுக்கு ஆதிரை மூஞ்சிக்கு நேரா திரும்ப காலை வச்சீங்களே, இதெல்லாம் வந்து என்ன மாதிரியான நாகரிகம், நாகரிகமே இல்லாத ஒரு விஷயத்தெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி VJS வந்து அங்க அட்ரஸ் பண்ணதை பார்க்க முடிஞ்சது. இதை வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். அதாவது இது வந்து ரொம்ப வைரலா போயிட்டு இந்த வீடியோ. அதாவது வினோத் அவர்கள் வந்து கால் மேல கால் போட்டதுக்கு ஆதிரை வந்து அவ்வளவு ரியாக்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை அந்த இடத்துல. அது ஜூஸ் பாட்டில்ல லைட்டா கால் பட்டிருந்தா கூட அவ்வளோ ரியாக்ட்லாம் பண்ண தேவையில்ல. மூஞ்சிக்கு நேரத்துல போய் காலை வச்சது, வாட்டர் பாட்டில தூக்கி அடிக்க வந்தது, இதெல்லாம் வந்து வைலன்ஸா மக்களே. இதான் வந்து VJS அந்த இடத்துல அட்ரஸ் பண்ணாரு. ஆதிரைக்கு மூஞ்சே இல்ல, செத்து போச்சு. அப்படியே கீழே தலையை குனிய போட்டாங்க. இப்படிதான் அவங்க உட்காந்துட்டு இருந்தாங்க இந்த வாட்டி. அது மட்டும் இல்லாம அவங்க தான் வந்து இந்த வாரம் வந்து எலிமினேட் ஆகுறாங்க. அது வந்து அவங்களுக்கு சரியான பாடமா தான் இருக்கும் நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம கமருதீனையும் சொல்றாப்புல. கமருதீன்லாம் வந்து என்ன தைரியத்துல வந்து எல்லாரையும் அடிக்கிறதுக்கு பாயிறாருன்னு தெரியல, Diwagar அவர்களும் எதுக்கு அப்படி பண்றாருன்னு தெரியல. அதே மாதிரி துஷார் அவர்களோட போட்டோவையும் காமிக்கிறாங்க அந்த இடத்துல. துஷாரும் வந்து இதுல கமருதீன் வந்து அடிக்கிறதுக்கு நெஞ்சில தள்ளி விட்டதும் தப்பு தான், கமருதீன் வந்து துஷார் அடிக்க போனதும் தப்பு தான், Diwagar அடிக்க போனதும் தப்பு தான். இந்த இடத்துல அதான் மென்ஷன் பண்ணார் VJS. எல்லாரையும் அடிக்க போன கமருதீனும் எந்த தைரியத்துல இதெல்லாம் நீங்க பண்றீங்கன்னு எனக்கு வந்து புரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு VJS வந்து எல்லாரையும் வார்ன் பண்றதா பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமேட்டு அவர் இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாரு, அவ்வளவு தைரியம் உங்களுக்கு இருந்ததுன்னா, அவ்வளவு துணிச்சல் இருந்ததுன்னா நீங்க வந்து கேம்ல காமிங்க, அதை விட்டு எதுக்கு இந்த மாதிரி வந்து சண்டை போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மென்ஷன் பண்ணாரு. அதெல்லாம் விட உங்களுக்கு அசாட்டு தைரியம் எதனா இருந்ததுன்னா அதுக்கப்புறம் எங்க தைரியம் என்னன்றதை நீங்க பாப்பீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அது என்னன்னா அந்த ரெட் கார்டு எல்லோ கார்டு அப்படி இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியே அனுப்புறது, இதான் வந்து அங்க மென்ஷன் பண்ணியிருந்தாப்புல. அதாவது நீங்க ஒரு எல்லோ கார்டாவது குத்து வார்ன் பண்ணிருக்கலான்றதான் இங்க எல்லாரோட கருத்தாவும் இருக்கு. நீங்க வந்து இந்த மாதிரி பேசி அவங்களெல்லாம் வந்து சொல்லிட்டு பண்ணி வச்சுக்கோங்களேன், அவனுக்கு காதுலயே வாங்க மாட்டானுங்க. அவனுக்கு இதெல்லாம் வந்து ஒரு கேஷுவலா எடுத்துட்டு திட்டு தானே, இன்னைக்கு திட்டு போயிடுவாரு, நாளைக்கு வந்து வேற எதனா ஒண்ணு பண்ணி நம்ம வந்து சமாளிச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவானுங்க. அடுத்தது மறுபடியும் ஒரு 2 வாரம் கழிச்சு மறுபடியும் இதே மாதிரி ஆரம்பிப்பானுங்க. அதனால Warning சொல்லிட்டு எதனா ஒரு கார்டை கொடுங்க, நாங்க வந்து எங்க தைரியத்தை காமிப்போம்னு சொன்னீங்கன்னா அவங்க அதெல்லாம் வந்து கேர் பண்ணவே மாட்டாங்க. அதாவது இந்த பிக் பாஸ் சீசன்ல 9ல பொறுத்த வரைக்கும் எவனுக்கும் வந்து ஒரு பொறுப்பே இல்ல, ஒரு மாதிரி கேவலமா வேர்ட் சொல்றானுங்க, ஒரு மாதிரி அடிக்கிறதுக்கு போறானுங்க. இதெல்லாம் வந்து நீங்க இப்படி சாதாரணமா வார்ன் பண்ணிட்டு போனீங்கன்னா எல்லாரும் வந்து அதை வந்து கேர்லெஸ்ஸா தான் எடுத்துட்டு போவானுங்கன்றது என்னோட கருத்து. பட் ஆனா இந்த இடத்துல கமருதீனா இருக்கட்டும், Diwagara இருக்கட்டும், துஷார் அவர்களா இருக்கட்டும், விஜய் பார்வதியா இருக்கட்டும், எல்லாரோட மூஞ்ச வந்து ஒரு மாதிரி அரண்டு போயிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வச்சு சம்பவம் பண்ணிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். Warningலயே சொல்றேன். அதை பொறுத்திருந்ததா பார்க்கணும். ஏன்னா இந்த சீசன் வந்து ரொம்ப பேடா போகுதுன்றத அவர் வந்து அந்த ஜூஸ் கொடுத்தாரு பாத்தீங்களா போன ப்ரோமோல. ஜூஸை குடிச்சிட்டு இந்த ஜூஸ் வந்து கசப்பா இருக்குல்ல, இந்த மாதிரி தான் வந்து மக்கள் மனசுலயும் வந்து இந்த ஷோ வந்து கசப்பா இருக்கு அப்படின்னு வந்து அங்க மென்ஷன் பண்ணியிருந்தாப்ல. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சு கேம் ஆடுவாங்க அடுத்த வாரத்துல இருந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, நாளைக்கு வைல்ட் கார்டு என்ட்ரி வேற இருக்கு, சம்பவங்கள் உறுதி. அது என்ன ஏதுன்றதெல்லாம் பொறுத்திருந்ததா பார்க்கணும். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.